Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் சொல்லப் போவது உடனடியாக பலிக்கப் போகுது. நம்பு தங்கமே, நிராகரிக்காமல் கேள். என் தங்க தங்கமே, உன் வாழ்க்கையில் நன்மைகள் தொடரும். பேச்சுவார்த்தை மூலம் சில பிரச்சனைக்கு தீர்வு தரப்போகிறேன். குடும்பத்தில் அமைதி தொடரப்போகிறது. தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். சில காரியங்களை தொடர்ந்து தள்ளி போட்டு வந்துள்ளாய். அதை தொடங்குவது பற்றி கொஞ்சம் சிந்தித்து தொடங்க முயற்சி செய். சிலரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்த விஷயங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. நான் சொல்வதை நம்பு தங்கமே. எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உனக்கு நிதானம் தேவை. நிதானம் பிரதானம் தங்கமே. என்னதான் நீ மற்றவருடைய மகிழ்ச்சிக்காக நீ போராடினாலும் உன் நிதானம் தவறும்போது அனைத்தும் உனக்கு எதிராக திரும்பிவிடும். நல்லா தெரிஞ்சிக்கோ. தேவையற்ற விவாதங்கள் ஒரு சிலரிடம் வேண்டவே வேண்டாம். வில்லங்கம் பிடித்தவர்கள் உன்னிடம் அவர்களாவே வீம்பாகவே வந்து ஆரம்பித்தாலும் அமைதியாக அதனை தவிர்த்து விடுவது மிக நல்லது. முக்கியமாக உன் மன அமைதிக்கு நல்லது. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு வருகிறது. இப்போது நீ முன்பை விட சிறப்பான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். எங்கே, எப்படி, எந்த மாதிரி நடக்க வேண்டும் என அனைத்தும் உனக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. புரிந்து கொண்டாயா? ஒரு சில நிகழ்வுகளை நடத்தி காண்பித்தேன். உன் கடமையை மட்டும் செய், நல்லபடியாக செய், முயற்சியோடு செய். அதனுடைய பலனை கிடைக்கச் செய்வேன். இந்த நேரத்தில் நீ சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். மாயைகளை மாட்டிக்கொண்டு அப்படியே நிற்பதா அல்லது இங்கிருந்து நகர்வதா என இன்னொரு முறை நீ யோசிக்க வேண்டும். வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்ல வசதியான சூழலை விட்டுட்டு வெளியேறணும். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட முடிந்தால் இதைவிட நல்ல நிலைமைக்கு சென்று விடலாம். நான் சொல்வதை கேட்டுக்கோ. சாயி சொன்னால் நிச்சயம் நடத்தி காண்பிப்பார் என்று நம்பு. நீ வாய்ப்புகளை தேடினால் உனக்கான வாய்ப்பு கண்ணில் படச் செய்வேன். என்ன செய்ய வேண்டும் என நீ என்னிடம் கேட்டால் ஒரு மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே என்பதில் மனதை உற்சாகமாக வைத்துக்கொள்ள ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கு. இந்த சாயின் அருளால் நேர்மறை எண்ணத்தோடு முன்னேற்றமான பாதையை தேர்ந்தெடுத்து செல்வேன் என்று நீயே சொல்லிக்கோ. ஒரு முடிவெடுத்துக்கோ. ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். இதோ என்று நடக்கப் போகிறது, கண்டிப்பாக நடக்கப் போகிறது. என் சாயி நடத்தி காண்பித்து விட்டார், அனைத்தையும் எனக்கு செய்து கொடுத்து விட்டார் என்று நன்றி சொல்லப் போகிறாய். நம்பிக்கை இழக்கக்கூடாது என் தங்கமே. எல்லாம் நன்மைக்குத்தான்.
ஒரு சில தடங்கள் வந்தது, தடங்களுக்கெல்லாம் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும், நன்மை இருக்கச் செய்வேன். இந்த நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கணும். இந்நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. இன்னொன்று சொல்லட்டுமா? உன்னை சுற்றியுள்ளவர்கள் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது உறவென்றாலும் சரி, நட்பென்றாலும் சரி, உன் உன்னுடைய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி. அதை நீ மனசில் வச்சுக்கிட்டு புலம்பினால் நியாயம் இல்லையே. பிறகு நான் உனக்கு தரும் சந்தோஷத்தை எப்படி உன்னால் அனுபவிக்க முடியும் சொல் பார்க்கலாம். செல்வமே, தங்கமே, என் மகளே, முன்னேற புதிய புதிய சிந்தனைகள் தோன்றணும். இந்த நேரத்தில் தோன்றணும். புதிய வழிகளை நீ கண்டுபிடிக்கணும். புதிய திட்டம் ஒன்று உன் மனதில் ஒன்று தோன்றிக் கொண்டிருக்கிறது. இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு வழிகளை கண்டறிவாய். பலரும் மகிழ்ச்சியை கைவிட்ட போதும் நீ விடாமல் தொடர்கிறாய், தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். இப்போது அது இன்னும் வேகம் எடுக்கச் செய்யப் போகிறேன். எப்படிப்பட்ட காலத்தில் இருக்கிறாய் என்று உனக்கு தெரியும் தானே? நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன் வினைகளை எல்லாம் விட்டு வெளியில் வந்து விடலாம். கவலையே படாதே. வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு சோதனைகளை சந்தித்து விட்டாய். ஒரு சில இடத்தில் படுகுழியில் தள்ளப்பட்ட சூழ்நிலைக்கு வந்துவிட்டோம் என்ற ஒரு சூழல் உன்னிடம் பதைபதைத்து கொண்டிருக்கிறது. அப்படியெல்லாம் நினைக்காதே. என்னை நீ நெருங்க நெருங்க உனக்கு நல்லது நடக்கும். உன்னை திசை மாற விடமாட்டேன். நீ என் உயிராக இருக்கிறாயே, எப்போதும் என் பிள்ளையாக இருக்கிறாயே. உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக என்னுடன் வந்து கொண்டே இருப்பாய். வெற்றியையும் நான் அடைய செய்து கொண்டே இருப்பேன். நான் சொல்வதை கேள், நம்பு. உன் வாழ்க்கையில் நன்மைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கண்களில் கண்ணீர் வழிய உன் வேண்டுதலை எண்ணி என்னிடம் வந்துள்ளாய். இப்போது சொல்கிறேன் கேள், நான் சொல்வதெல்லாம் பலிக்கும். நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். அதற்கான நல்ல வழியைத்தான் நீயும் தேர்வு செய்துள்ளாய். உன் தற்போதைய நிலையும் விரைவில் நல்ல நிலைமைக்கு மாறிவிடும். வாங்கிய கடனை நினைத்து இப்போது வருந்தி என்ன பயன்? வருந்தாதே. உன் நேர்மையான எண்ணத்திற்கு அதற்கும் தீர்வு உண்டு.
உனக்கு உதவுவதற்காகவே யாராவது ஒருவரை நிச்சயமாக அனுப்பி வைக்கிறேன். என் துணை இருக்கும்போது உனக்கு துணிவு கண்டிப்பாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும். எதுவுமே நிரந்தரமில்லாத உலகத்தில் உனது கவலையும் கண்ணீரும் நிரந்தரமாகிவிடுமா? இன்னும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் என்ன ஆவது? உடம்பு கெட்டுவிடும். நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. அனைத்தும் தீராத கடனாக இருந்தாலும் சரி, தீராத நோயாக இருந்தாலும் சரி, தீராத பகை இருந்தாலும் சரி, அனைத்தும் கரையச் செய்து விடுவேன். நான் சொல்வது இன்றே நிச்சயமாக பலித்துவிடும் தங்கமே. இந்த சாயின் அருள் பெற்ற பிள்ளைகள் பிரச்சனைகளை இருந்து வெளிவருவதற்கு இந்த சாயி துணை புரிவேன். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும் நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம்தான் நிகழப்போகிறது. நீ நினைக்கலாம், உடனடியாக பலிக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த நேரத்தில் ஏன் நான் உன் கண்ணில் பட வேண்டும் என்று யோசித்துப்பார். நம்புகிறாயா? உன் வாழ்க்கையில் நிகழும் சந்தோஷத்தை பார்க்கிறாயா? தயாராக இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.